அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தொம்போது அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்னைக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு எட்நூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரம் முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு அறுநூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூ இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்தது பார்த்தோம்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பத்து. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எண்பத்தாறு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது எழுநூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி அறுபது. இதில் கடைசி இருக்கிற முன் நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இந்த முதல்ல இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு எம் எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு நானூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொன்று முந்நூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தொன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நூற்றி முப்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபதாம் தேதி வின்.
வின் ஏழ்நூற்றி எழுபதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதத்தில் பதினாலு ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆயிடுச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலு ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க, நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆயிருச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். அடுத்தது ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரமாயிருச்சு. நான் எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு, அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பருக்கு கூட கண்டிப்பாக பெண்டிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறேன்னு பார்த்தோம்னா, அதாவது ஏ போர்டில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இல்லை பன்னெண்டு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு, இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நாலாம் நம்பர். பி போர்டில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பதினஞ்சு இல்லை பதினாறு நாள் ஆக போகிற நிலமையில இருக்குது. அது அப் அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நாலாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பன்னெண்டு இல்லை பதிமூணு நாள் ஆக போகிற நிலமையில இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பது ஜீரோ மூணு இந்த மூணு நம்பர் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, அஞ்சாம் நம்பர். அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, நாலாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி மூணு டிஜிட் நம்பர் வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் தரலாம், மூணு டிஜிட் தர்றது அரிதான நம்பர். இன்றைக்கி த்ரீ டிஜிட் வின்னிங் வந்திருக்கு. திரும்ப இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.